தமிழ் பேசி தமிழால் இணைந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்கள் வந்து district wise இல் என்ன மாதிரியான டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளோ இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த post office டிபார்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இது முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக கம்யூனிட்டி wise இல் வந்து பார்த்திங்கன்னா இடபிள்யூஎஸில் வந்து 498 இடங்களும், ஓபிசியில் வந்து 1144 இடங்களும், பிஹெச்சில் வந்து ஹெச்ஹெச் அப்படின்றதுல 58 இடங்களும், பிஹெச்ஓஹெச்சில் வந்து 47 இடங்களும், பிஹெச்ஓடிஆரில் வந்து 15 இடங்களும், பிஹெச்விஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா 44 இடங்களும், எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா 574, எஸ்டியில் வந்து 55, யூஆரில் வந்து பார்த்திங்கன்னா 2007. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 4442 இடங்கள் இருக்குது. இதில் வந்து இந்த இடங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு district wise வந்து பிரிச்சிருக்காங்க. டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கிராமங்களில் எப்படி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். district wise இல் வந்து பார்த்திங்கன்னா 4203 இடங்கள், மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 சில்லற இடங்கள் பார்த்திங்கன்னா 200 ப்ளஸ் இடங்கள் வந்து பிரிச்சிருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போவோம். ஸோ 4442 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 4203 இடங்கள் வந்து மாவட்ட வாரியாக பிரிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது திருப்பூரில் பார்த்திங்கன்னா 170 இடங்களும், நாமக்கல்லில் வந்து 152. ஸோ திருப்பூரில் தான் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ திருச்சியிலையும் 157, விருத்தாச்சலத்தில் தான் வந்து கொடுத்துருக்கிறதுலே ரொம்ப அதிகமாக 183 இடங்கள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரூர் 127, ஈரோடு வந்து 100, சேலம் வந்து கிழக்கு மேற்குன்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அந்த வகையில் சேலம் கிழக்கில் வந்து 90 இடங்களும், சேலம் மேற்கில் வந்து 82 இடங்களும் இருக்குது. பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா 69 இடங்கள், திருப்பத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா 90 இடங்கள், ஸோ கடலூரில் வந்து 129 இடங்கள் இருக்குது. ஸோ உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து கும்பகோணம் வந்து 40, மயிலாடுதுறை வந்து 64, பட்டுக்கோட்டை 127, புதுக்கோட்டை 109, ஸ்ரீரங்கம் வந்து 100, தஞ்சாவூர் வந்து பார்த்திங்கன்னா 140, அரக்கோணம் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 85 இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டில் வந்து 71 இடங்களும், சென்னை வந்து பார்த்திங்கன்னா நார்த், அதாவது வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. சென்னை நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இடங்கள் இருக்குது. இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. சென்னை சவுத்தில் வந்து பார்த்திங்கன்னா 21, ஓகேங்களா. அதை ஒட்டிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 65 இருக்குது. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரமும் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் வருது. அங்கே தாம்பரம் டிவிஷனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 136 கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 144 இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா அப்படின்னா இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், தேனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெற்கு மாவட்டங்களையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 24 மாவட்டங்களில் நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய வேலூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 52, திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 169, கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 99 இடங்கள், காரைக்குடியில் வந்து 44, மதுரையில் வந்து ஒரு 103, சிவகங்கையில் வந்து 60. இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் மொத்த இடங்கள் சொல்லியிருக்கேன். அதில் வந்து கம்யூனிட்டி wise வந்து அந்த பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் அந்த டேபிளர் காலத்துலேயும் செக் பண்ணிக்கலாம். உங்கள் பர்டிகுலர் மாவட்டத்துக்கு எவ்வளோ கவுண்ட் வருதுங்கிறத செக் பண்ணிங்க. தேனி மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா 97, திருநெல்வேலி வந்து பார்த்திங்கன்னா 102, தூத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா 96, விருதுநகர் வந்து பார்த்திங்கன்னா 99, கோயம்புத்தூர் வந்து 81, தருமபுரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100, கிருஷ்ணகிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 88, நீலகிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 77 இடங்கள் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து மாவட்ட ரீதியாக பெரும்பான்மையாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் எவ்வளோ இடங்கள், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்எஸ் டிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு மெயில் சிஸ்டர் டிவிஷன் மாதிரி மொத்தமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது ஏர் மெயில் ஷார்ட்டிங் டிவிஷன், அதாவது கலெக்ஷன், இதெல்லாம் வந்து பெரிய ஹெட் office மாதிரி டிவிஷன் மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து ஏர் மெயில் ஷார்ட்டிங் டிவிஷன்லேயும் சென்னை கலெக்ஷன் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 5 இடங்கள் இருக்குது. ஆர்எம்எஸ் டிவிஷன்னு ஒவ்வொரு ஏரியாவிலையும் பிரிச்சிருப்பாங்க. அது என்னங்கிறத பார்த்துக்குங்க. ஆர்எம்எஸ் சிபியில் வந்து 18, எம்ஏல வந்து 33, ஆர்எம்எஸ் டி டிவிஷனில் 33, ஆர்எம்எஸ் எம் டிவிஷனில் 29. இது நீங்களாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தவிர பாண்டிச்சேரியிலையும் வந்து பார்த்திங்கன்னா 146 இடங்கள் போட்டிருக்காங்க. நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், விழுப்புரம், பெரம்பலூர் அந்த ஏரியாவில் இருக்கேன் அப்படிங்கும்போது நான் பாண்டிச்சேரி அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த கொடுத்துருக்க இடத்துல நீங்கள் எங்கே வேணால் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ நீங்கள் எந்த இடத்துல வேணால் பாண்டிச்சேரியிலையும் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது தவிர வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து கேட்டது என்னென்னா, you are apply பண்ணிவிட்டு நான் ஓபிசி கொடுக்க முடியும்னு கேட்டாங்க. ஸோ நீங்கள் ஓபிசி கொடுத்துட்டு you are apply பண்ண முடியும், எஸ்சி கொடுத்துட்டு you are apply பண்ண முடியும், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருந்தீங்கன்னா கூட you are apply பண்ண முடியும். ஆனால் யூஆர்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் you are ஆப்ஷனில் மட்டும்தான் போக முடியும். ஓகேங்களா? ஸோ யூஆர்னால் என்ன, ஓபிசினா என்னங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். கடைசி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் அப்ளிகேஷன் லிங்க் ஓப்பன் ஆச்சுன்னா மிட் நைட்லேயும் இயர்லி மார்னிங்லேயும் சீக்கிரமாக வந்து அந்த லிங்க் ஓப்பன் ஆனோன்னு அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? நான் இந்த district wise எதுக்கு ஸ்ப்ளிட் அப் கொடுத்துருக்கேன்னா, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தர்றதுக்கும் ஊக்கத்தை தர்றதுக்காக வந்து அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.